பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு ஆண்டுதோறும் பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகளை நேற்று மத்திய அரசு அறிவித்தது. இதில் padma bhushan விருது தமிழ் திரைப்பட நடிகர் அஜித்குமார் உட்பட மூன்று பேருக்கு அறிவிக்கப்பட்டது. அஜித்திற்கு விருது அறிவிக்கப்பட்டதற்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே அஜித்திற்கு இவ்வளவு ஆண்டுகளாக விருதுகள் அறிவிக்காமல் இப்போது அறிவித்திருப்பதில் அரசியல் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது சினிமாவில் விஜய்க்கு போட்டியாக இருப்பவர் அஜித். தற்போது தவெக என்ற கட்சியை விஜய் ஆரம்பித்து நடத்தி வரும் சூழலில் தன்னுடைய அறுபத்து ஒன்பதாவது படத்துடன் சினிமாவிற்கு முழுக்கு போட்டுவிட்டு தீவிர அரசியலில் இறங்க உள்ளார். இதனிடையே சினிமாவில் நடித்துக்கொண்டே மறுபக்கம் பைக் ரேஸில் தீவிரம் காட்டி வருகிறார் அஜித். அஜித் பைக் ரேஸில் கலந்து கொள்வதற்கு முன்பு பயிற்சி எடுத்ததில் இருந்தே தமிழகத்தின் துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி தலைவருமான உதயநிதி ஸ்டாலின் மற்றும் தமிழக அமைச்சர்கள், அதிமுகவினர், பாஜகவினர், நாம் தமிழர் கட்சி என தவெகவை தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு அஜித்துக்கு வாழ்த்து தெரிவித்தன. அண்மையில் துபாயில் நடைபெற்ற கார் ரேஸில் அஜித்குமார் அணி மூன்றாவது இடத்தை பிடித்தது. ஒருபுறம் இப்படி இருக்க, மறுபுறம் மத்திய பாஜக மாநில திமுக அரசுக்கு எதிரான அரசியல் நிலைப்பாட்டை தவெக தலைவர் விஜய் தீவிரமாக எடுத்திருக்கிறார். இதனால் விஜய்க்கு போட்டியாக அஜித் ரசிகர்களை எப்படியாவது தங்களது கட்சிக்கு வாக்களிக்க வைக்க வேண்டும் என்றும் அரசியல் ரீதியாக அஜித் ரசிகர்களை விஜய்க்கு எதிராக திருப்ப வேண்டும் என்றுதான் தற்போது அஜித்துக்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.